ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாலித ரங்கபண்டார அவர்கள் ஒரு கருத்தை ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். நாட்டினுடைய இந்த நெருக்கடியான ஒரு பொருளாதார சூழல் காரணமாக உடனடியாக தேர்தலுக்கு செல்லாமல் இரண்டு ஆண்டுகள் தேர்தல்களை பிற்போடுவது பொருத்தமானதாக இருக்கும் என்ற ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். அந்த கருத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் அடியோடு நிராகரிக்கின்றோம். தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே நாட்டு மக்கள், பெரும்பான்மை சிங்கள மக்கள் தாங்கள் ராஜபக்சர்களுக்கு வழங்கிய ஆணையை வாபஸ் பெற்று வீதிகளிலே இறங்கி போராடி அவர்களை பதவியிலிருந்து அகற்றிய நாளிலிருந்து எங்களுடைய நிலைப்பாடு என்பது உடனடியாக தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த மஹிந்த கோட்டாபய ராஜபக்சவுக்கு தான் அந்த ஆணை கிடைத்திருந்தது. அவர் அந்த பதவியிலிருந்து விரட்டப்பட்டதோடு அந்த மக்களால் வழங்கப்பட்ட ஆணை வாபஸ் பெறப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு உடனடியாக நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதும், ஜனாதிபதி தேர்தல் ஒன்றுக்கு செல்ல வேண்டும் என்பதும், ஏனைய தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய நிலைப்பாடு. செல்வாக்கிழந்து நாட்டு மக்களால், குறிப்பாக தன்னுடைய சொந்த சிங்கள மக்களாலேயே தூக்கி குப்பை கூடைக்குள் வீசப்பட்டிருக்கிற ஒரு நிலைமையிலே சரிந்து போயிருக்கிற தங்களுடைய கட்சியினுடைய செல்வாக்கை கட்டி வளர்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக வந்து இந்த காலப்பகுதியை வந்து அவர்கள் பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள். இவ்வாறான பதவிகளில் சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் இப்போ ஒரு தேர்தல் ஒன்று நடைபெறுமாக இருந்தால் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க வெல்ல முடியாத ஒரு நிலைமை ஒன்று ஏற்படும். பதவி காலத்தை பயன்படுத்திக் கொள்வதற்காகவும் மட்டுமே வந்தவர்கள் இந்த ரெண்டு ஆண்டு கால அவகாசத்தை கேட்கின்றார்கள். அதை இந்த முடிவை பேரினவாதிகள் எடுக்கின்ற பொழுது இப்பொழுது விக்னேஸ்வரனும் வந்து அந்த முடிவு வரவேற்கத்தக்க விடயம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் அவருக்கு தமிழ் மக்களுடைய நலன் தொடர்பாக எந்த விதமான அக்கறையும் கிடையாது. அவர் ஏற்கனவே தமிழ் மக்களுடைய நலன்களை அடகு வைத்துத்தான் இந்த அரசியலை செய்து கொண்டிருப்பவர். தமிழ் தேசியம் பேசி தமிழ் மக்கள் பேரவைக்குள் எங்களையும் ஏமாற்றி தமிழ் மக்கள் பேரவைக்குள் தலைவராக வந்தவர். தமிழ் மக்கள் பேரவைக்குள் வந்த பிற்பாடு அந்த தேசம் இறமை போன்ற வார்த்தைகள் உள்ளடக்கப்பட்டிருந்த பொழுது அதை நீக்கப்பட வேண்டும் என்று கங்கணம் கட்டி நின்றவர். தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை பேசி தீர்மானிக்கப்படும் என்று சில்லறை மொத்த வியாபார அடிப்படையிலே வந்து அறிவிப்பு செய்தது என்று சொன்னால் அது அந்த இடத்திலே தான் இவருடைய கட்சிக்கு தான் அந்த இது நடைபெற்றிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அடிப்படை நேர்மையற்ற ஒருவர் தான் விக்னேஸ்வரன். ஒற்றை ஆட்சிக்குள் பதிமூன்றாம் திருத்த சட்டம் என்ற நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒருவருக்கு தேர்தல்கள் நடைபெற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. முழு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு சென்ற பிற்பாடு அவர் முழுமையாக இந்த அரசோடு ஒத்துழைத்து தான் செயல்படுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே வந்து அவருக்கும் ரணிலுக்கு அல்லது இந்த அரசாங்கத்திற்கும் இடையிலே எந்த இடைவெளிகளும் இருப்பதற்கான நியாயங்கள் இல்லை. ரணில் கூப்பிடுவதற்கு முன்னதாகவே சென்று பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவது போன்று தோற்றப்பாட்டை காட்டி ரணில் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் இனத்திய பிரச்சனையை தீர்ப்பதற்கும் அவர் அர்ப்பணிப்போடு செயல்படுவதாக காட்டி அந்த அவர்களை பலப்படுத்துகின்ற இந்தியாவினுடைய முகவராக இருக்கிற ரணிலை பலப்படுத்துகின்ற செயல்பாட்டை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். தமிழர்களுக்கு எதிரான கட்டமைப்பு சார் இனஅழிப்பை தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கிற ரணில் விக்ரமசிங்கவுக்கு செங்கம்பளம் விரித்து தமிழினத்துக்கு ஒரு பாரிய துரோகத்தை இழைத்திருக்கிறார்.